Madurai தெற்கு வேட்பாளர் Vijay, Madurai வடக்கு வேட்பாளர் Vijay, மேலூர் Vijay, சோழவந்தான் Vijay, திருப்பரங்குன்றம் Vijay, திருமங்கலம் Vijay, உசிலம்பட்டி Vijay. இப்போ உங்களுக்கு சின்னதா ஒரு சர்ப்ரைஸ். நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை இப்ப நான் அறிவிக்க போறேன். Madurai கிழக்கு வேட்பாளர் Vijay. இன்னும் முடிக்கல, இன்னும் முடிக்கல, ஒரு நிமிஷம், இன்னும் முடிக்கல. Madurai மேற்கு வேட்பாளர் Vijay. Madurai மத்தி வேட்பாளர் Vijay. Madurai தெற்கு வேட்பாளர் Vijay. Madurai வடக்கு வேட்பாளர் Vijay, மேலூர் Vijay, சோழவந்தான் Vijay, திருப்பரங்குன்றம் Vijay, திருமங்கலம் Vijay, உசிலம்பட்டி Vijay. என்னடா எல்லா தொகுதியிலையும் ஒரே வேட்பாளர்னு பாக்குறீங்களா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த Vijay தான், அதாவது உங்க Vijay தான் உங்க சின்னம்.